Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
jananayagan உக்கு தான் தடை விதிச்சிங்க, கரூர் சம்பவத்துக்கு சிபிஐக்கு ஆஜராகுங்கன்னு சொல்லிட்டாங்க. வாகனத்தை வேற கரூர் அலுவலகத்துக்கு எடுத்துகிட்டு போய் தடயவியல் துறையை சேர்ந்தவங்கலாம் ஆய்வு நடத்துகிறாங்கன்றாங்க. இன்னைக்கு டெல்லிக்கு vijay சென்றிருக்கிறாருன்னா ஒரே நாளில் அந்த விசாரணை முடிஞ்சிருமா, இல்லை ஆதவ் அர்ஜுனா புஷியானெல்லாம் போன மாதிரி மூன்று நாட்கள் இழுக்குமா? பொதுவாக பொங்கலுக்கு vijayக்கு வந்து தமிழ்நாட்டிலேயா டெல்லியிலையா?
டெல்லியிலையா அவர் வந்து பொங்கல் சாப்பிட்றாரா இல்லை சப்பாத்தி சாப்பிட்றாரா அப்படிங்கிறத கேட்குறீங்க. இது வந்து கேள்வியை பார்க்குறப்ப இது வந்து டவுட்டாக தான் இருக்குது. என்னென்னா, இந்த வழக்கை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தாலே தெரியும், தமிழ்நாடு காவல்துறை வந்து vijay வந்து அந்த எஃப்ஐஆரில் சேர்க்கலை. அதுக்கு பிறகு சிபிஐ வந்ததுக்கு பிறகும் சிபிஐயும் அதில் சேர்க்கலை. அப்போ விசாரணை அந்த நிர்வாகிகளை சுற்றி தான் போயிட்டு இருந்துச்சு. அங்கே நிர்வாகிகள் செய்த குளறுபடிகள் வந்து உச்சபட்ச காமெடிக்கிறாங்க. புஷியானந்த் தூங்கிட்டாரு அப்படின்றாங்க, விசாரணையில் தூங்கி இருக்கிறாரு. அதே போல் ஒவ்வொருத்தர் ஒருத்தவங்க பொறுப்பை வந்து வேற ஒரு பக்கம் தட்டி கழிச்சிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் அந்த அஜித்குமார், ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், அந்த அஜித்குமாருங்கிற அந்த டிரைவர், அந்த வேன் டிரைவருடைய வாக்குமூலம் தான் ரொம்ப ஒரு முக்கியமான கீயா இந்த கேஸில் பயன்படுது. அதற்கு பிறகு தான் சார்ஜ் ஷீட் போட போகிறாங்க. இப்போ அநேகமாக vijayயினுடைய விசாரணை முடிந்ததுக்கு பிறகு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டால் அல்லு அர்ஜுனுடைய கேஸ் இருக்கும், ஆந்திராவில் படம் பார்க்க போய் இறந்தது. அதை ஒட்டி சிமிலியராக இந்த மேட்டரை உள்ள கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். குற்றப்பத்திரிகையை வந்து பதிவு பண்ணிட்டு சப்மிட் பண்றாங்களா தேர்தல் வரைக்குங்கிறது பெரிய கேள்வி. ஏன்னா சிபிஐ விசாரணையில் எத்தனை வருஷத்துமா கேஸ் இங்கே பெண்டிங் நிற்கிதுங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பல கேஸை பார்க்குறோம். அப்போ இதை எல்லாமே வந்து வெளியிலிருந்து பார்க்குறப்ப vijayயை மிரட்டுகிறார்கள், பாஜக vijayயை மிரட்டி கூட்டணிக்கு கொண்டு வருவதற்காக வழி பண்றாங்க அப்படின்ற ஒரு தோற்றத்தை உண்டு பண்றாங்க. அப்படி பண்ணி கொண்டு வந்தா எந்த மாதிரி கெயின் ஆகுங்கிறது தெரியும். அது கூட தெரியாத ஒரு அரசியல்வாதிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. vijay ஒருவேளை வந்து vijay மிரட்டி vijay மேல வழக்கு பதிவு பண்ணி vijayயை வந்து கூட்டணி கொண்டு வந்தா அந்த கூட்டணி எப்படி ஜெல் ஆகும், அது எப்படி வந்து வாக்குகளாக கன்வெர்ட் ஆகும்? அப்ப இது அவர்களுடைய பிளான் கிடையாது. பிளான் வந்து என்ன அப்படின்னா, vijayயை பாஜகவுக்கு எதிரானவர்கள் தேவைப்பட்டால் vijayயை கைது செய்து கூட அந்த கெயின் எடுக்க பார்ப்பாங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, vijayயை வந்து ஒரு ஓட் ஸ்பாய்லராக தான் பாஜக பயன்படுத்துகிறாங்க. பாஜக எந்தெந்த மாநிலத்தில் அவங்க ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னா அந்த மாநிலத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கட்சிகளை உடைப்பாங்க, அப்புறம் வாக்குகளை சிதறடிப்பாங்க. இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. யூபியில் அப்படி தான், வெஸ்ட் பெங்காலில் அப்படி தான். வெஸ்ட் பெங்காலில் இருபத்தஞ்சு வருஷம் கம்யூனிஸ்டுகள் ஆண்ட ஒரு மாநிலம். ஆனால் இன்னைக்கு பாஜக எதிர்கட்சி. அங்கே மம்தா பானர்ஜி என்ன பண்ணுறாங்க, உள்ளே கொண்டு வர்றாங்க. மம்தா பானர்ஜி வந்து கம்யூனிஸ்டை காலி பண்ணிட்டு அவங்க உட்கார்றாரு. இன்னைக்கு வந்து மம்தாவை காலி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அப்போ எதிர்கட்சியாக வந்து வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துக்குள்ள போகிறப்ப ஓட்டுகளை சிதறடிக்கணும், அப்புறம் ஒரு கட்சிகளை பலகீனப்படுத்தணும்னு பார்ப்பாங்க. இப்போ யூபியிலே அப்படி தான். யூபியில் பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி, சமாஜ்வாடி பார்ட்டி, ரெண்டு கட்சி தான் மாநில கட்சி, ரீஜனல் பார்ட்டி. இப்போ இந்த ரெண்டு கட்சியும் ஓரம் கட்டிட்டு பாஜக எப்படி உள்ள வந்துச்சுன்னா, இவங்க இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் அங்கே முக்கியமான டிசைடிங் ஃபேக்டர் யாருன்னா தலித் ஓட்டுகள், இஸ்லாமியர் ஓட்டுகள், யாதவ் ஓட்ஸ். யாதவ் ஓட்டு வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு பெர்சன்ட் இருக்கு. மற்றபடி இவங்கள்ட்ட ஒரு பதினெட்டு பெர்சன்ட் இருக்கு, அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு பெர்சன்ட், கிட்டத்தட்ட அவங்க தான் டிசைடிங்கே. அதனால தான் ஒரு தலித் கட்சியாக அறியப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி அங்கே ஆட்சியிலே இருந்துச்சு. அப்போ இந்த காம்பினேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த காம்பினேஷன் உடைக்க முடியாது. அப்போ என்ன பண்றாங்கன்னா, கன்சிராம் இறந்ததுக்கு பிறகு கட்சி மாயாவதி கைக்கு வந்த பிறகு மாயாவதி என்ன பண்றாங்கன்னா சில நெருக்கடிகளை கொடுத்து மாயாவதி தனியாக நிற்க வைக்கிறாங்க. மாயாவதி நீங்க எப்ப தேர்தலாம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணியே பெருசா ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. நம்ம seeman நிற்கிறார் பாருங்க, அந்த மாதிரி பெருசா கூட்டணி ஃபார்ம் பண்ணாம தனிச்சு நிற்கிறேன் தனிச்சு நிற்கிறேன்னு அந்த கட்சி அந்த ஓட்டுகளை அப்படி பிரிக்கிறது. அப்புறம் ஹைதராபாத்தை சேர்ந்த நம்ம ஓஐசியை கொண்டு போய் அங்க போடுறாங்க. அங்க போட்டு அவர் இஸ்லாமிய ஓட்டுகளை பிரிக்கிறார். அப்போ ஓட்டுகள் சிதறப்ப ஈஸியாக அவங்க உள்ள போயிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய பிளான். இது வந்து எல்லா மாநிலத்திலும் அப்ளை பண்றாங்க.
இது மகாராஷ்டிராலையும்
மகாராஷ்டிரா வரைக்கும் மகாராஷ்டிராவில் ஒரு கட்சியே பிடிங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த சிவசேனா கட்சி யாருதுங்கிறது உலகத்துக்கே தெரியும். அந்த கட்சியை உருவாக்குனது யாரு, அந்த கட்சியினுடைய தலைவர் யாரு.
அண்மையில் கூட ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரே சொல்கிறார், என்னை அழிக்க பார்க்குறாங்க பாஜக, அவருங்க பிரதமர் ஆகிறதுக்கு நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்தொம்போதில் பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னு பேசுகிறாரு.
மகாராஷ்டிராவில் கட்சியில மூணாவது நாலாவது ரோல்ல இருந்த ஏக்நாத் ஷிண்டேவை கொண்டு வந்து கட்சியை புடுங்கி அவர்கிட்ட கொடுத்தாங்க. சிவசேனா தலைவரே இவர் தாங்க, சிவசேனா கட்சியை இவர் தாங்க, சின்னமும் அவர் தான், வில்லம்பு சின்னம் அவர் தான். ஒரிஜினலாக அவருடைய வாரிசு ரெண்டு பேர் இருக்கிறாங்க அங்கே, ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரே. உத்தவ் ராஜ் தாக்கரே அவருடைய சித்தப்பா பையன் வச்சுக்கோங்க. அந்த வாரிசுல அவங்க வருவாங்க. அவங்களுக்கு கட்சி கிடையாது. இப்போ அவங்க அப்பா உருவாக்குன கட்சி, அந்த பிராண்டே வந்து அந்த காவி வேஷ்டி, காவி சட்டை, உத்ராட்ச மாலை, கூலிங் கிளாஸு, அதுதான் அந்த பால் தாக்கரேவுடைய அந்த கெட்டப்பே. அவர் தான் இல்லை கட்சியுடைய பிராண்டே. அவர் தூக்கிட்டாங்க. இப்போ இப்போ கட்சி யாருக்கு இருக்குன்னா ஏக்நாத் ஷிண்டே கையில் இருக்கு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா கட்சிகளை உடைக்கிறது. தேசியவாத congress வந்து அஜித் பவார் தூக்கிட்டு போனாங்க. அவர் அவர் ரெண்டு கட்சியை உடைச்சார். தேசியவாத congress பல பிரிவாக இருக்கு. அதில் ஒரு பிரிவை பிரித்து அவங்க கொண்டு போயிட்டாங்க. அப்போ அப்படி தான் இப்போ தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்க கால் வைக்கணும் அப்படிங்கிறப்ப பலமாக இருக்கக்கூடிய அதிமுக பலகீனப்படுத்தணும். பலகீனப்படுத்தணும் என்ன பண்ணால் ops வெளியில் போங்க, ttv வெளியில் போங்க, sasikala வெளியே போங்க, முக்கியமான தலையாக இருக்கக்கூடிய பல பேர் வெளியே வேற வேறு கட்சிக்கு போகணும். கட்சியை கொஞ்சம் குழப்பம் பண்ணி அந்த கட்சியை மேஜர் சீட்ஸ் வாங்குவாங்க. எங்கெங்கெல்லாம் அதிமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த பகுதிகளில் இவங்க சீட்டை வாங்கிக்குவாங்க. இப்போ என்ன கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதி வந்து அவருக்கு லிஸ்ட் கொடுத்துருக்காரு போல. ஃபைனலாக எனக்கு நாற்பதாவது வேணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு சீட்டு, அப்புறம் அவர்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கக்கூடிய சீட்டு. குறிப்பாக கொங்கு பகுதிகளிலே கிட்டத்தட்ட இருபது சீட் மேலே கேட்குறாங்களாம். edappadi பயங்கர ஷாக்கில் இருக்காராம். ஷாக்கில் இருந்தாலும் கொடுத்தாகணும், வேறு வழி கிடையாது. அப்போ ஒவ்வொரு கோயில் நகரங்கள், சிதம்பரம், ஸ்ரீரங்கம், ராமநாதபுரம், காஞ்சிபுரம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கோயில் நகரங்கள், அப்புறம் கொங்கு பகுதி, இதெல்லாம் சேர்த்து அவங்க கிட்டத்தட்ட நாற்பது குறையாமல் நிற்பாங்கன்றாங்க. அப்போ நாற்பதுமே அதிமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற பேஸ், அப்புறம் இவங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த மாதிரி நின்றாங்க. இப்போ திமுக கூட்டணிக்கு என்ன செய்யலாம்? திமுக கூட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை வெளியில் கொண்டு வர முடியல, திமுக கூட்டணியை உடைக்க முடியல. அப்போ திமுகவுக்கு என்ன பண்ணலாம்? congress ஓட பிரச்சனை போயிட்டு இருக்கு பாருங்க, அங்கே போகிறாங்க அங்கே போகிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் வந்து இவங்க பண்ணுறது தான். இவங்க உள்ள இருக்க ஆட்களை வச்சு திமுக கூட்டணி குழப்பம் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. அப்போ திமுகவுக்கு யார் ஓட்டு போடுறா அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்களாம் வந்து மதவாத அரசியல் எதிர்ப்பவர்கள், மாநில உரிமைகளை ஆதரிப்பவர்கள், கல்விக்கான நிதி வரல, அந்த மாதிரி மாநில உரிமைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்ப்பவர்களுக்கு ஆதரிப்பவர்களுக்கு வந்து திமுகவுக்கு போடுது. அப்போ திமுகவுக்கு அது போடுறாங்கன்னா பாஜக எதிர்ப்பு ஒன்று, மதவாத எதிர்ப்புங்கிற ரொம்ப தெளிவாக இருக்காங்க. விஜயை வைத்து அந்த ஓட்டை பிரிக்கணும்னு பார்த்தாங்க. vijay என்ன பண்ணார்னா அதிமுகவை டார்கெட் பண்ணிட்டார். நான் தான் அதிமுகன்னு கிளைம் பண்ணிட்டு திமுகவை வந்து நேரடியாக எதிர்க்கிறது. திமுக ஓட்டுகளை தன் பக்கம் இழுக்கலை, திமுகவை நேரடியாக எதிர்க்க ஆரம்பிச்சார். இப்போ ஆல்ரெடி திமுகவுக்கு போட்டிருக்கவன் திமுக எதிரி தான் திமுக தான் வந்து தீய சக்தின்னு சொல்லிவிட்டு அவன் எப்படி உனக்கு போட்டு போவான்? அப்போ நீ திமுகவை விட ஒன்றிய அரசு எதிர்க்கக்கூடிய, பாஜக எதிர்க்கக்கூடிய, மதவாத அரசியல் எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஓட்டு கன்வே ஆகும். விஜய் அது வரைக்கும் பண்ணவே இல்லை. இது வரைக்கும் பாஜக பேச எதிர்க்கல, ஒன்றியம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் பேசலை. அப்போ விஜய் வந்து ஒரு ஒரு ஹீரோவை ப்ரமோட் பண்ணணும். அப்போ தான் வலுவாக அந்த ஓட்டை பிரிக்க முடியும். இப்போ இப்போ பிரிக்க போகிற ஓட்டு வந்து அதிமுக ஓட்டை பிரிக்க போகிறார். நான் எம்ஜிஆர்ன்றாரு, ஜெயலலிதான்றாரு, அங்கே அதிமுக நிர்வாகிகள் அங்கே போகிறாங்க. அப்படிங்கும்போது அதிமுக நான் தாங்கிறப்ப அட என்னடா அந்த அந்த வெடியை நம்ம சேர்க்கடியில் வச்சிருக்கோம் போல, திமுக போடுற வெடியை வந்து நம்ம சேருக்குள்ள வச்சுட்டாங்க போல. அப்போ திமுக ஓட்டுகளை பிரிக்கிறான் தான் பாஜகவுக்கு அடக்குமுறைக்கு ஆளாகிறார் விஜய். பார்த்தீங்களா, அவருக்கு சிபிஐ சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு, படத்தை முடக்கிட்டாங்க, அவர் மீது வழக்கப்பட்டிருக்கிறாங்க, தேவைப்பட்டால் கைதி கூட பண்ணி ஒரு நாள் வைக்கலாம். அப்போ
இதுல எல்லாம் சேர்த்து இந்த இன்கம் டேக்ஸ் விஷயம் வந்து நிற்கிற புலி படத்துல வாங்கின வருமானத்தை குறைத்து காட்டி விட்டார், மறைத்து விட்டார் அப்படின்லாம்.
ஆமாம், என்ன அது வந்து வழக்குகள் போட்டிருக்காங்க, அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, அவரை வந்து முடக்கிறாரு அப்படின்னா இனி இனி விஜய் பேசுவார் பாருங்க. நீ வந்து விஜய் பாருங்க, நாங்கள் பொறுமையாக அவங்கள டச் பண்ண வேணாம்னு நினச்சோம்.
இல்லை, விஜய் பேசுவார்னா எல்லாரும் தான் பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை பேசுவாங்க, இந்த இந்த டிராமாலாம் முடிஞ்ச பிறகு பேசுவார். அதனால வந்து ஒன்றிய அரசு வந்து நம்மளை பழி வாங்குங்கிற மாதிரி பேசி திமுகவுடைய கிளைமை இவர் எடுப்பார், திமுகவுடைய கோஷத்தை இவர் பேசுவார். அப்போ தான் அந்த ஓட்டு இவருக்கு ஷிஃப்ட் ஆகும். அப்போ அதை பண்ண போறார். அப்போ இது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு நாடகம் தான். டிராமாவை போட்டு விஜயை வந்து ஒரு ஹீரோவா பண்ணுறதுக்கான ப்ரொமோஷன் தான். விஜயை கூட்டு போவாங்க. நான் கூட நினச்சேன் இது வந்து மேல்முறையீடு போவாங்கன்னு நினச்சேன். ஆக்சுவலாக சம்மன் அனுப்பப்பட்டதுக்கு கோர்ட்டுக்கு போகலாம்,
இது கரூர் விஷயத்துல சிபிஐ சம்மனுக்கு
கோர்ட்டுக்கு போகலாம். அதாவது நான் செலிபிரிட்டியாக இருக்கிறேன், என்னால் வர முடியாது, டெல்லி வரைக்கும் வர முடியாது சொல்லு, நான் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் அட்டன் பண்ணுறேன், இல்லை நான் எழுத்துப்பூர்வமாக கொடுக்குறேன் அப்படின்னு சென்னைக்கு வரேன்னு கேட்கலாம்.
இல்லை, சென்னைக்கே வரல.
இவங்க எதுவுமே பேசல. டெல்லிக்கு போகணும், அங்கே போய் இறங்கணும், அங்கே அட்டன் பண்ணணும், அது ஒரு செய்தியாகணும், அது மக்கள் மத்தியில் கன்வே ஆகணும். jananayagan படமே எடுத்துங்களேன், jananayagan படத்தை எடுத்த தயாரிப்பாளர் பாஜக பின்னணியில் உள்ளவருங்கிறாங்க. அவரை பார்த்தாலே தெரியுது, அவர் அந்த வட இந்திய அரசியல்வாதி மாதிரி தான் கோட்டெலாம் போட்டு உட்காந்துருக்கிறாரு. அப்படிங்கும் போது ஒரு ஐநூறு கோடி படம் போட்டு எடுக்கிறவருக்கு அவர் அந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இல்லாமல் இருக்காது. அப்போ jananayagan படத்தை முடக்கிட்டாங்க, விஜய்க்கு சம்மன் அனுப்பிட்டாங்க, விஜயை டார்கெட் பண்ணுறாங்க, விஜய்க்கு நம்ம ஆதரவாக நிற்கணும் அப்படின்னு அவர் நரேஷனை செட் பண்ணக்கூடிய வேலையை திரும்ப திரும்ப செய்கிறாங்க. அது எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்க. கண்டிப்பாக விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணிகளை கொண்டு வர மாட்டாங்க. கொண்டு வந்தால் அது ஓட்டா விழுகாதுங்கிறது தெரியும். விஜயே வந்து எதுக்காக போகிறாங்கன்னா மாற்று சக்தி தான் போகிறாங்க. நீங்கள் அந்த அந்த கூட்டணியில் போனால் உங்களுக்கு எப்படி ஓட்டு விழுகும்? இப்போ இருபது பர்சன்ட் சொல்கிறவங்க நாலு பர்சன்ட் கூட விழுகாது, மூணு பர்சன்ட் கூட வராது.
விஜய், அதிமுக, பாஜக, பாமக அப்படின்ற இந்த ஒரு அலைன்ஸு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றீங்களா உள்ள வரனால?
முதல்ல இந்த அலையன்ஸே ஃபார்ம் ஆகாது சார். விஜய் அவங்க கூட்டம்
இல்லை இல்லை, ஃபார்ம் ஆகாது. ஒரு வேளை சொல்றேன், அப்படி ஒன்று உருவாச்சுன்னா அது ஒரு வெற்றி கூட்டணி அப்படின்னு ஒரு தோற்றம் தெரியாதா?
எப்படி வரும்? ஒரு தேர்தலை கூட சந்திப்பதற்கு முன்னால் நீங்கள் கொள்கையை இழந்துடுறீங்கல்ல, உங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்றவோட எப்படி கூட்டணி வைப்பீங்க? நீங்கள் அதை எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சிங்க. பாஜக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, நான் மாற்று சக்தின்னு தான் நீங்கள் அரசியல் ஆரம்பிக்கிறீங்க.
சரி, ஆமாம், நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் ஊழல் எதிர்ப்பு இதெல்லாம் சொல்லி தான் வரீங்க. ஊழல் எதிர்ப்பில் தான் உங்களை இன்கம் டேக்ஸில் புலி படத்துக்குன்னு ஒன்றரை கோடி வந்து வரி விதிச்சது சரி அப்படின்னு கொண்டு போனால், அப்போ நீங்கள் மறைச்சிருக்கீங்கன்றது இல்ல
இல்லை, இப்படி நீங்க உள் திருப்பி உள்ள கொண்டு வந்தீங்கன்னா உங்களை வந்து இடியை காமிச்சு மிரட்டி உள்ள கொண்டு வந்துருக்குறாங்க கூட்டணிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும். அப்ப நீ பயந்துட்டங்கிற ஒரு தலைமை பண்புக்கு தகுதி இழந்தவனாயிருவார். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், உங்க கொள்கையவே நீங்க இழந்துட்டீங்க. நீங்க அரசியல் தகு கட்சியாக நடத்துறதுக்கு தகுதி இல்லாத நபராக மாறிடுவீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு பெரிய செட்பேக்காக தான் வரும். அது செய்ய மாட்டாங்க. இப்போ அதுக்கு பதிலாக தான் விஜய் வந்து ஒரு மாஸ் ஹீரோவா, பாஜக எதிர்ப்பு நபரா, திமுக விட பாஜக அவர் தான் எதிர்க்கிறாருங்கிற ஒரு தோற்றத்தை கொண்டு வரதுக்கு தான் இந்த வேலையை பண்றாங்க. அதனால உள்ள கொண்டு வந்து வச்சு ஓட்டுகளை இது பண்ண மாட்டாங்க. விஜய் ஸ்பாய்லர் தான் அவங்களே பேசிட்டு இருக்காங்க வர்றப்பயே.
சரி, அவங்க பேசலாம். இப்போ நீங்கள் ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் எல்லாத்துக்கும் நிறைய ப்ரெஸ் மீட் பேசிகிட்டு இருந்தார். இப்போ jananayagan படம் இவ்வளோ பிரச்சனை, தணிக்கை வாரியத்தை வைத்து இவ்வளோ இடையூறு அப்படின்னா ஏன் அவர் பேசாமல் இருக்கிறாரு? நாஞ்சில் சம்பத் அவர் ஏன் பேசாமல் இருக்காரு? படத்துக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, சிபிஐ சம்மன் இந்த மாதிரி திட்டமிட்டு பாஜக இப்படி செய்கிறதுன்றது ஏன் இவங்களுடைய குரல் கூட அங்கே அடக்கப்பட்டுருச்சா? இல்லை இவங்களே ஓரமாக வேணான்னு உட்காந்துருக்காங்களா?
தவெக தலைமையிலிருந்து எல்லாருக்கும் ஒரு உத்தரவு, யாரும் இதை பத்தி பேசக்கூடாது.
அது செங்கோட்டையனுக்கு நாஞ்சில் சம்பத்துக்கு எல்லாத்துக்கும்.
தலைமையிலிருந்து உத்தரவு, நிர்வாகிகள் யாரும் jananayagan பற்றியோ விசாரணையை பற்றியோ யாரும் பொது வெளியில் விவாதிக்காதீங்க, பேசாதீங்க, டிபேட்டுக்கு போகாதீங்க.
ஆ,
அவங்க யாரும் இதை பற்றி பேசவில்லை. ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. பாஜக அடுத்த மூவ் எப்படி போகுது, அவங்க சொல்றதை வச்சு செய்வோம். இப்போ எதிர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வேற மாதிரியான ரியாக்ட் ஆயிரும், பாஜகவுக்கு செட்பேக் ஆயிரும். அப்போ இப்போ செய்ய வேண்டாம், அவங்க அசைன்மெண்ட் கொடுக்குறப்ப பண்ணுவோம் அப்படிங்கிறதான் பேசியிருக்காங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் பாஜகவே எதிர்க்க வேண்டாம். நான் பொங்கலுக்கு படம் வரப்போது, நீங்கள் இன்னைக்கு அதே மாதிரி ரிலீஸ் ஆகி ரெண்டாவது நாளாக இருக்கும், படம் வரல. ஒரு வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு வீடியோ போட்டுடலாம் விஜய், என் ரசிகர்களுக்கு இந்த வட்டம் கொஞ்சம் மன சோர்வாக இருக்கீங்க, கொண்டாடுங்க பொங்கலை,
நீங்கள் சொல்கிறது வந்து மத்திய அரசையும் சிஎம் சார் மாதிரிலாம் கூட பேச வேண்டாம்.
அதெல்லாம் வேண்டாம்.
ஆ, நீங்கள் ரசிகர்களுக்கு ஒரு ஆறு.
ரசிகர்களுக்கு ஒரு மெசேஜ், இந்த மாதிரி படம் ஏதாவது சூழ்நிலையெல்லாம் வந்துருச்சு, கண்டிப்பாக உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு சீக்கிரம் வருவோம், அது வரைக்கும் பார்த்துக்குங்க, உங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு சாரி சாரி நண்பா நண்பிகளா, நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம், சூழ்ச்சி வலையில் மாட்டிட்டுன்னு ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு வீடியோ போடுங்களேன்.
ஆ ஆ
ஏன் போடலை? எல்லாத்துக்கும் வீடியோ போடுவார். ஏன் போடலன்னா அங்கே அங்கே வந்து நெருக்கடியில் இருக்கான், மாட்டணும்னா சிக்கல், அவங்க என்ன சொல்கிறது அது வரைக்கும் கேட்போம் அப்படின்னு பொறுமையாக இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் ரெண்டு நாளில் பேசுவார்னு நினைக்கிறேன்.
நன்றி சார்.